சலாமுக்கு நான் பதில் உரைத்துக் கொண்டு தான் இருந்தேன். நீங்கள் முதல் தடவை சலாம் சொன்னீங்க, வஅலைக்கும் சலாம் அப்படின்னு மெதுவாக சொல்லிக்கிட்டேன். ரெண்டாவது தடவை சொன்னீங்க, அப்பவும் அலைக்கும் சலாம் நான் மெதுவாக சொல்லிக்கிட்டேன். மூன்றாவது தடவை நீங்கள் சலாம் சொன்னீர்கள், அப்பொழுதும் நான் மெதுவாக சொல்லிக்கொண்டேன். என்ன காரணம் தெரியுமா? முத தடவை நீங்கள் சொன்ன சலாமிலேயே நான் பதில் சத்தமாக சொல்லியிருந்தா உங்களுடைய ரெண்டாவது சலாம் எனக்கு கிடைச்சிருக்காது. இரண்டாவது தடவை நீங்கள் சலாம் சொல்லிக் கொண்டிருக்கிற பொழுதே அதற்கான பதிலை நான் சத்தமாக சொல்லியிருந்தால் உங்களின் மூன்றாவது சலாம் எனக்கு கிடைத்திருக்காது. உங்களுடைய சலாம்ங்கிறது எனக்கான ரஹ்மத்து, உங்களின் சலாம் என்பது எனக்கான பரக்கத்து, உங்களின் சலாம் என்பது என்னுடைய இம்மையையும் மறுமையும் வெற்றியை நோக்கி பயணிக்க வைக்கும். அதனால் உங்கள் சலாமை நான் மீண்டும் மீண்டும் கேட்க வேண்டும் என்று ஆசைப்பட்டதின் காரணத்தினால்தான் உங்களுடைய சலாமுக்கு நான் மெதுவாக பதில் சொன்னேன் யார சொல்லலாம். அதை தாண்டி உங்களை சங்கோஜப்படுத்த வேண்டும், உங்களை நான் என்ன செய்யணும், கஷ்டப்படுத்த வேண்டும் என்பதற்காக நான் இப்படி நடந்து கொள்ளவில்லை என்று ஹதரத் சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லுகிற பொழுது பெருமானார் உண்மையிலே யதார்த்த அவருடைய அந்த நல்ல மனோநிலையை மதித்தார்கள். அவருடைய